நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிற ஸ்தலம் பார்த்தீங்கன்னா மாத்ருகயா தீர்த்த கஷேத்திரம். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 20/9/2024. இந்த Matrugaya Kshetra எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா gujarat இல் அகமதாபாத்லேருந்து ஒரு 120 கிலோமீட்டர் தொலைவில் இந்த Matrugaya Kshetra இருக்குது. அதாவது இந்த ஊரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா siddhpur அப்படின்னு சொல்லுவாங்க. கயா கேள்விப்பட்டிருக்கோம், அது பீகாரில் இருக்குது. இது என்ன Matrugaya அப்படின்னு சொன்னால், இந்த கயாவில் இருக்கிற கஷேத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே மூதாதையர்கள் அத்தனை பேருக்கும் அந்த இடத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம். அது வந்து பித்ருகயா. இந்த கஷேத்திரத்தில் வந்து தாய்க்கு மட்டும் இங்கே பித்ரு கொடுக்கறதுக்காக விசேஷமாக நிர்மாணிக்கப்பட்ட ஸ்தலம் தான் இது வந்து Matrugaya. அதாவது அம்மா வழி வந்தவங்க, அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி, அந்த மாதிரி அந்த அம்மா வழி வந்தவங்களுக்காக மட்டும் இந்த இடத்துல சிறப்பாக பித்ரு, அதாவது தர்ப்பணம் பிண்டம் கொடுக்குற ஸ்தலம் இது. இங்கே வந்து மகாலட்சுமியை பார்க்கடல் கடையும் போது வெளியில் வந்த பொழுது அவங்க மகாலட்சுமியோட பாதம் பட்ட ஸ்தலம் இது. மகாலட்சுமியோட பாதம் இந்த இடத்துல தான் முதல் முறையாக வந்து பட்டது ஐதீகம். அதே போல் கபில முனிவர் வந்து மகாவிஷ்ணுவோட அம்சம், அவர் பிறந்த ஸ்தலம் இது. இங்கே வந்து 2 தீர்த்த குளம் இருக்குது. இது வந்து அல்ப தீர்த்தம் அப்படின்னு பேர் இந்த குளத்துக்கு. இது வந்து bindusarovar. இதில் தான் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு போயிட்டு தர்ப்பணம் கொடுப்பாங்க, பிண்டம் கொடுப்பாங்க. இல்லைன்னா கூட தண்ணியை புரோகிதம் பண்ணிக்கிட்டு கூட நிறைய பேர் பண்ணுறாங்க. இதனுடைய கரையில் தான் வந்து ஆலயம் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து மகாவிஷ்ணு பிரதானமாக இருக்கார். இங்கே இவர் தான் மகாவிஷ்ணு, கருடன் மேலே காட்சி கொடுக்குறாரு. இவர் வந்து கபில முனிவர். இந்த கபில தீர்த்த கரையை சுற்றி நிறைய சின்ன சின்ன சிவன் சன்னதி எல்லாமே வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே தான் வந்து எல்லாருமே வந்து பிண்டம் கொடுக்குறாங்க. இங்கே வந்து பரசுராமர் தன் தாயை கொண்ட பாவந்தீர ரேணுகா தேவிக்கு பிண்டம் கொடுத்த ஸ்தலம். அவர் தான் முதல் முதல் இந்த இடத்துல தாய்க்கு பிண்டம் கொடுக்கறத உருவாக்குனார். கயாவில் கொடுக்கறத வந்து நம்ம அத்தனை பேருக்கும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் இந்த இடத்துல தாய்க்கு பிரதானமாக கொடுக்கறது ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த இடத்துல வந்து தாய்க்கு நம்ம பிண்டதானம் செய்கிறது நமக்கு அனைத்து சகல சம்பத்தையும் கொடுக்கும் அப்படின்றது ஐதீகம். இது பாருங்க, இதெல்லாம் நம்ம குழுவை சார்ந்தவங்க பிண்டம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
किसी का होता है तब डॉक्टर सिग्नेचर कराता है, सही कराता है।
கடவுளை வேண்டி வாங்கலாம். பையன் பிறக்கணும், என் வாரிசு வந்து என் குடும்பம் விருத்தி ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கு. என் நகை எல்லாம் பணம் எல்லாமே இருக்கு. ஆனா ஆம்பளை குழந்தை பிறந்தா நல்லா இருக்கும் எனக்கு அப்படின்னு கேட்பாங்க.
அதுவும் இந்த மகாலய பட்சத்தில் புரட்டாசி மாதத்தில் பிண்டம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி ஒரு நல்ல விசேஷமான நாளில் எல்லாரும் பிண்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க மோட்சத்துக்கு போகணுன்னு சொல்லி எல்லாம் வேண்டிக்கிங்க. நீங்களும் வர முடியலனாலும் அங்கேருந்து மானசீகமாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. Matrugaya Kshetra.